காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எபேசியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பவுலடியார் எபேசு திருச்சபைக்கு இதை எழுதுகிறார். எபேசு மக்களுக்கு வேத வசனத்தை பட்டயத்துக்கு ஒப்பிட்டு எழுதுகிறார். ஆவியின் பட்டயத்தை போல நீங்கள் வேத வசனத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று சொல்லி. பொதுவாக பட்டயம் என்பது வாள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பட்டயம் எங்கே பயன்படுத்தப்படும் என்று சொன்னால் போரிலே பயன்படுத்துவார்கள். போரிலே வீரர்கள் இந்த பட்டயத்தை பயன்படுத்துவார்கள். இந்த பட்டயத்திற்கு 3 பகுதிகள் இருக்கும். ஒன்று வெட்டும் பகுதி, நல்ல ஷார்ப்பாக இருக்கும். இன்னொன்று தடுக்கும் பகுதி, எதிரி வெட்டும்போது எதிரியுடைய தாக்குதலை தடுக்கிற ஒரு பகுதி. இன்னொரு பகுதி அந்த வாளின் முனைப்பகுதி, கூர்மையான பகுதி. அது ரொம்ப கூர்மையாக இருக்கும். ஒரு எதிரியை நாம் வெட்டும்போது அந்த எதிரி அவன் சாகவில்லை, மடியவில்லை என்று சொன்னால் அந்த வாளின் கூர்மையான பகுதியை கொண்டு அவனுடைய நெஞ்சிலே குத்தி அவனை கொல்வார்களாம். அதற்காக தான் அந்த வாளானது முனைப்பகுதி கூர்மையாக்கப்பட்டிருக்குமா. எனவே ஒரு பட்டயம் என்பது இப்படி 3 பகுதிகளை கொண்டது. ஒன்று வெட்டும் பகுதி, ஒன்று தடுக்கும் பகுதி, இன்னொன்று குத்தும் பகுதி. அப்படியானால் வேத வசனத்தை நீங்கள் இந்த பட்டயத்தை போல நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். எனவே முதலாவது எதிரியை வெட்டி வீழ்த்துகிற பகுதி. எதிரியை வெட்டி வீழ்த்துகிற பகுதி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வனாந்தரத்திலே சோதிக்கப்படும் போது பிசாசானவன் அவரை சோதிக்கிறான். சோதிக்கப்படும்போது வசனத்தை கொண்டே அவனை முறியடிக்கிறார். வேத வசனங்களை கொண்டு சாத்தானை முறியடிக்கிறார். சாத்தான் அவ்விடத்தை விட்டு ஓடி போகிறான். அருமையானவர்களே, வேத வசனத்தை கொண்டு நீங்கள் பிசாசை ஜெயிக்க முடியும், அவனை வீழ்த்த முடியும். எனவே வேத வசனங்கள் ஆவியின் பட்டயங்கள், பிசாசை வீழ்த்துகிற ஆவியின் பட்டயங்கள். இது முதல் காரியம். ரெண்டாவது தடுக்கும் பட்டயம். எதிருடைய தாக்குதலிலிருந்து நம்மை காத்து கொள்வதற்காக தடுக்க வேண்டும். எதிரி நம்மை தாக்கும்போது அந்த வாளை கொண்டு நம்மீது அந்த தாக்குதல் விழுந்து விடாதபடிக்கு காத்து கொள்ளும் அந்த முறைக்கு இந்த தாக்குதல் பகுதி பயன்படும். எனவே வேத வசனங்கள் எதிரியின் தாக்குதலிலிருந்து நம்மை காத்து கொள்கிறது. பிசாசின் தாக்குதல்கள், பொல்லாத சிந்தனைகள், இவைகளிலிருந்து இந்த வேத வசனங்கள் நம்மை காத்து கொள்கிறது.
119ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வேத வசனங்களை காத்து கொள்ளுகிறதினால்தானே என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அப்படியானால் நம்மை, நம்முடைய ஆத்துமாவை காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வேத வசனங்கள் அதற்கு பட்டயத்தை போல உதவி செய்கிறது. எதிரியின் தாக்குதலிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளுகிறது. எனவே முதலாவது வேத வசனம் எதிரியை வீழ்த்தும் பட்டயமாக அது நம் பயன்படுத்தப்படுகிறது. ரெண்டாவது, வேத வசனம் எதிரியின் தாக்குதலிலிருந்து நம்மை காத்து கொள்வதற்கு பயன்படுகிறது. மூன்றாவது, வேத வசனம் குத்தும் பகுதி. வேத வசனம் இருதயத்தை குத்தக்கூடியது. பேதுரு அவர் பிரசங்கிக்கும் போது அப்போஸ்தலர் 2:37 நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அநேகர் இருதயத்தில் குத்தப்பட்டார்கள், உணர்வடைய செய்தார்கள், உணர்வடைந்தார்கள். எனவே வேத வசனம் இருதயத்தை உணர்வடைய செய்யும். இருதயத்திலே அது குத்தி உணர்வை உண்டாக்கக்கூடியது வேத வசனம். எனவே அருமையானவர்களே, இந்த வேத வசனத்தினாலே நீங்கள் உங்களுடைய எதிரியை வீழ்த்த வேண்டும். இந்த வேத வசனத்தை கொண்டு உங்களை காத்து கொள்ள வேண்டும். இந்த வேத வசனத்தை கொண்டு நீங்கள் உணர்வடைய வேண்டும். அதனால்தான் பவுலடியார் சொல்லுகிறார், வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் ஆசையாய் வாசியுங்கள். வேத வசனங்களை வாசிப்பதோடு மாத்திரமல்ல, அதை தியானம் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் அதை நீங்கள் தியானிக்கிற போது அது உங்களுடைய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். எனவே அருமையானவர்களே, வேதம் உங்களுடைய மன மகிழ்ச்சியாக இருக்கட்டும். அந்த வேதம் நீங்கள் வாசிக்க வாசிக்க அது உங்களுடைய பாதைக்கு தீபமாக இருந்து அது உங்களுக்கு வழிகாட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.